கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்றாரு. மனுஷனை எப்படி நினைக்கலாம்? கடவுள் இல்லாம நினைச்சிட முடியுமா? ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். Sankaran கோயில்ல, Throwpathi Amman கோயில்ல பூக்குழி திருவிழா நடக்கு. பூக்குழி திருவிழாக்கு எல்லாரும் போறோம். பூக்குழி அன்னைக்கு கட்டுறதுக்குன்னு ஒரு சேலை வச்சிருப்போம் நம்ம. கிளம்பி திரௌபதி அம்மனை விட கிராண்டா ஒரு சேலை கட்டி திருவிழாக்கு போவோம் நம்ம. திருவிழாக்கு போகிறோம். எல்லாருமே அந்த பூக்குழி திடலில் நிற்க முடியாது, இடம் காணாது. இடையில ரெண்டு தொலைக்காட்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த தொலைக்காட்சி முன்னாடி ஒரு ஒரு கூட்டம் நிற்காங்க. இது லைவாக டிவியில் வந்தது. ஒரு தனியார் சேனலில் தொலைக்காட்சியில் வருது. வீட்டிலே உட்காந்து எல்லாரும் பார்க்குறாங்க. நான் கேட்குறேங்க, பார்க்குற எல்லாரோட கண்ணுலையும் தண்ணீர் வருகிறதா இல்லையா? கண்ணீர் வருகிறதா இல்லையா? பூக்குழி திருவிழாவில் நான் நானா போய் இறங்கினேன் பூவில்? நானா இறங்கினேன்? எதுக்கு அழுகுறோம்? யாரை நினச்சி அழுகுறீங்க? கையில் பச்சை குழந்தையோட ஒருத்தர் பூக்குழியில் இறங்குறாரு. தன்னோட மனைவியை கையில் பிடிச்சிட்டு ஒருத்தர் பூக்குழியில் இறங்குறாரு. தன்னோட அஞ்சு வயசு குழந்தைய தோளில் தூக்கிட்டு பூக்குழியில் இறங்குறாரு. பூக்குழி முன்னாடி நின்று ஏத்தாப்புல நிற்கிற திரௌபதி அம்மாட்ட என்னமோ சொல்லிட்டு ஒருத்தர் பூக்குழியில் இறங்குறாரு. பார்த்த உடனே கண்ணில் கண்ணீர் வருது இல்லை? ஏன் வருது? திரௌபதி அம்மனை நினைச்சா அழுதோம் நம்ம? அந்த மனுஷனை நினைச்சுதானே அழுதோம். தன் குழந்தையை கையில் தூக்கி கொண்டு தீயில இறங்க ஒருத்தன் தயாரா இருக்கானா அவனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும் அப்படின்னு மனசுல ஒரு நிமிஷம் நினைக்கையில அழுக வருது இல்ல? அது மனிதம். இப்ப மனுஷனை வேற எங்க போய் நினைப்பீங்க? இந்த பூக்குழி திருவிழால கோயில்ல நின்று நினைக்காம வேற எங்க போய் நம்ம நினைக்க முடியும்?